வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், avarakkai porial தான் செய்ய போகிறோம். அவரைக்காய் பொரியலுக்கு வந்து காய் வாங்கி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நம்ம நார் எடுத்துக்கணும். எலசான அவரைக்காயாக இருந்துச்சுன்னா நார் இருக்காது, கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நார் இருக்கும். அதை எடுத்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அவரைக்காயை இந்த மாதிரி நம்ம நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நறுக்கி பொரியல் செஞ்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கீறி எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்க கடுகு கொஞ்சம் போல் உளுந்து கூட சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காயும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். எலசான அவரைக்காயாக இருந்தால் நமக்கு சீக்கிரமே வெந்துடும். நான் கல் உப்பு சேர்க்குறதுனால முதலையே சேர்த்துட்டேன், அப்போ தான் கரையும். தூள் உப்புனா நம்ம காய் வெந்ததுக்கப்புறம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அவரைக்காய் நமக்கு நல்லா வெந்துருச்சு. எலசான அவரைக்காய் இருந்துச்சுன்னா நம்ம போட்ட அஞ்சாவது நிமிஷமே நல்லா வெந்துடும். இப்போ இது கூடவே தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ கூடவே வந்து ஒரு சின்னதாக ஒரு வெள்ளைப்பூடும் கொஞ்சோண்டு ஜீரகமும் தட்டி சேர்த்தா நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து நான் வெறும் தேங்காய் பூ தான் சேர்த்துருக்கேன். ரோப்பில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சிம்பிளான avarakkai porial தயாராகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.